ஒரு பணக்காரன் ஒரு கிராமத்துக்கு வரான். வந்து அந்த மக்களை பார்த்து சொல்றான், எனக்கு வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்ப ஏராளமான பாம்புகள் தேவைப்படுது. இந்த வகை பாம்பு அந்த வகை பாம்பு அப்படின்னு கிடையாது. எந்த வகையை சேர்ந்த பாம்பாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, சிறுசாக இருந்தாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் எனக்கு ஏராளமான பாம்புகள் தேவைப்படுது. நீங்கள் வந்து எனக்கு ஒரு பாம்பை நீங்கள் பிடிச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு பாம்புக்கு நான் வந்து 10 ரூபாய் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இது ஒரு பாம்புக்கு 10 ரூபாயா? சும்மா அங்கிட்டு இங்கிட்டு இருக்க பாம்பை பிடிச்சி கொடுத்து 10 ரூபா சம்பாதிச்சலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிராம மக்கள் எல்லாருமே வந்து உற்சாகமாக பாம்புகளை எல்லாமே வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து எக்கச்சக்கமான பாம்புகளை அந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பாம்புகள் எல்லாமே வந்து எல்லாமே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் நிறைய பாம்புகளை பிடிச்சிட்டு வந்து ஒவ்வொரு பாம்புக்கு 10 ரூபாய் வீதம் வந்து அந்த பணக்காரங்கிட்ட அந்த பாம்பை விற்று அதற்கான காசையும் வாங்கிட்டு போறாங்க. ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா பாம்புகளையும் வந்து அந்த மக்கள் பிடிச்சு கொடுத்துட்டாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு தான் அங்கே இங்கே வந்து தப்பி போயிருக்கும். அது தவிர மற்ற எல்லா பாம்பையும் வந்து பிடிச்சு கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த பாம்புகளை பார்த்தோன்னே அந்த பணக்காரனுக்கு வந்து முகமே மாறி போச்சு. என்னங்க நீங்க இவ்வளவுதான் பாம்பு பிடிச்சு கொடுத்துருக்கீங்க, நான் வந்து எனக்கு எக்கச்சக்கமான பாம்பு தேவை, எந்த ஊருக்கு போனால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விசாரிச்சு இந்த ஊருக்கு வந்தா நீங்க இவ்வளவுதான் வந்து பாம்பு பிடிச்சு கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய பாம்பு தேவைப்படுது, நான் நிறைய பாம்பு கிடைக்கும்னு இந்த கிராமத்துக்கு வந்தேன், இல்லைன்னா வேற எங்கேயாவது நான் போயிருப்பேனே. சரி அப்போ நான் ஒன்று பண்றேன், இப்போ நீங்க வந்து எனக்கு ஒரு பாம்பு வந்து நீங்க 10 ரூபாய்க்கு பிடிச்சு கொடுத்தீங்களா, இனி நீங்க பிடிச்சு கொடுக்குற ஒவ்வொரு பாம்புக்கும் நான் வந்து 25 ரூபாய் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே மக்கள் எல்லாருமே எந்திரிச்சு பாம்பு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 10 ரூபாய் தரேன்னு சொன்னதுக்கு ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா பாம்பையும் வந்து பிடிச்சு கொடுத்துறாங்க, இப்போ 25 ரூபாய் தர போறானா அப்படின்ற மாதிரி உடனே வந்து எல்லாருமே வந்து ரொம்ப உற்சாகமாகி பாம்பை தேடி தேடி பிடிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பாம்பையும் பிடிச்சு கொடுத்துட்டாங்க. ஊர்ல ஒரு பாம்பு கூட மிச்சம் இல்லை. எல்லா பாம்பையும் வந்து அவங்ககிட்ட பிடிச்சு கொடுத்துட்டாங்க. அதற்கான காசையும் அந்த பணக்காரங்கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க. ஊரில் ஒன்று கூட மிச்சம் வைக்கம் இல்லாமல் எல்லா பாம்புகளையும் பிடித்து விட்டதால் அதன் எண்ணிக்கை மிக மிக குறைய ஆரம்பித்தது. பாம்பை பார்ப்பதே அரிதாகிவிட்டதால் அதிலிருந்த ஆர்வம் குறைந்து போய்விட்டது. அந்த பணக்காரர் விடவில்லை. இப்போது 50 ரூபாய் தருவதாக அறிவித்தார். உடனே ஊரில் உள்ள மக்கள் அருகில் இருந்த காடு மலை எல்லா இடங்களுக்கும் சென்று ஒன்று விடாமல் பிடித்து கொடுத்தார்கள். இப்போது பாம்பே இல்லாத நிலையாகிவிட்டது. அவர் இப்போதும் விடவில்லை. எனக்கு இன்னும் அதிக பாம்புகள் தேவைப்படுகிறது. மேலும் பாம்பு கிடைப்பது அரிதாகிவிட்டதால் இனி ஒரு பாம்புக்கு 200 ரூபாய் தருவதாகவும் அறிவித்தார். அது மட்டுமல்லாமல் தான் அவசரமாக இன்னொரு தொழில் விஷயமாக மற்றொரு ஊருக்கு செல்ல வேண்டும் என்பதால் ஒரு வாரத்தில் வந்து வாங்கிக் கொள்கின்றேன். அதனால் உங்களால் முடிந்த அளவு பிடித்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லி நான் வரும் வரைக்கும் என்னுடைய உதவியாளர் இங்கு இருப்பார் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அடுத்த நாள் அந்த உதவியாளர் ஊர் மக்களை கூப்பிட்டு, மக்களே இங்கே பாருங்கள், நீங்கள் பிடித்து தந்த அனைத்து பாம்புகளும் இந்த கூண்டில்தான் உள்ளது. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த ஊரிலும் அதற்கு அருகில் எங்கேயுமே பாம்புகள் இல்லை. அதனால் நான் ஒரு ஐடியா வைத்திருக்கின்றேன். இந்த பாம்புகளையெல்லாம் தான் நான் உங்களுக்கு 75 ரூபாய்க்கு விற்கின்றேன். அதன் பின் முதலாளி வருவதற்கு முதல் நாள் நான் அவசர அவசரமாக வெளியூர் செல்ல வேண்டி இருக்கிறது என்று அவருக்கு போன் மூலமாக சொல்லிவிட்டு நான் சென்று விடுகின்றேன்.
அவர் வந்ததும் இதே பாம்பை நீங்கள் அவரிடம் 200 ரூபாய்க்கு விற்று அதிக லாபம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். உடனே மக்கள் தாங்கள் சேமித்து இருந்த பணத்தையும் இருந்த நகைகளையும் விற்று அந்த பணத்தில் பாம்பை போட்டி போட்டு கொண்டு வாங்கி வந்தார்கள். எல்லா பாம்பையும் விற்ற அந்த உதவியாளர், முதலாளி நாளைக்கு வருவார், அதனால் நான் இன்று போய்விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்றும் விட்டார். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் அந்த கிராம மக்கள், அந்த ஊர் மக்கள் அந்த முதலாளியையும் பார்க்கவில்லை, அந்த உதவியாளரையும் பார்க்கவில்லை. இப்போது அவரிடம் இருப்பது அந்த பாம்புகள் மட்டும்தான். ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் எல்லாம் எப்படி செயல்படுகிறது என்பதற்கான விளக்கம் சரிதானா என்பதை தெரிந்தவர்கள் உறுதிப்படுத்தவும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.